الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد.
الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وأيضا قال الله تبارك وتعالى: واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால் ரமதான் மாதத்தினுடைய அமல்களை நிறைவு செய்து ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் தினமாகிய இன்றைய தினத்தில் நாம் எல்லாம் சந்தோஷமாக அமர்ந்திருக்கின்றோம். சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லையா? சந்தோஷமாக இருக்கும், சொல்லவே தேவையில்லை. புது ட்ரெஸ் சந்தோஷத்தின் வெளிப்படை. नया ड्रेस पहन लगा है, खुशी है. அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றோம்.
பலருக்கு நேற்று சாயந்தரமே மகரிப்புக்கே சந்தோஷம் வந்துருச்சு. இன்னும் சிலருக்கு சனிக்கிழமை நைட்டு சந்தோஷமாயிடுச்சு. சனிக்கிழமை நைட்டு சவுதி மே சாந்த் தேக்தாலே, சவுதி மே சாந்த் தேக்தாலே, சவுதியில் இதாகிடுச்சு கன்ஃபார்ம். ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை கன்ஃபார்ம், அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அந்த சந்தோஷத்தை நாம் வெளிப்படுத்துகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷத்தை அல்லாஹ் விரும்புகின்றான். ஹதீஸில் வருகிறது, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷவ்வாலுடைய முதல் தினம் ஈதுல் ஃபித்ருடைய தினம் வந்துவிட்டால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுறான். மலக்குமார்கள் பார்த்து சொல்கிறான், மலக்குமார்களே பாருங்க, என்னுடைய அடியார்கள் ரமதான் மாதத்தில் கட்டுப்பாடாக இருந்தாங்க. நான் சொன்னதுக்காக வேண்டி சாப்பிடாதீங்கன்னா சாப்பிடல, தூங்காதீங்கன்னா தூங்கலை, கட்டுப்பாடாக இருந்தாங்க. இன்று அவர்களை சுதந்திரமாகிட்டேன். நேற்று இதை சாப்பிட்லாம், எப்போனா சாப்பிட்லாம், எப்போனா தூங்கலாம், சந்தோஷமாக இருக்கிறேன். பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்களும் சந்தோஷப்படுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹு தாலா தன் அடியார்களை அழைத்து சொல்லுகின்றானாம், என் அடியார்களே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்ன வேணாலும் கேளுங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், என்ன வேண்டாலும் கேளுங்கள். ஆனால் துன்யா விஷயத்தில் கேட்டால் நான் யோசனை பண்ணுவேன், நீங்கள் கேட்கறது உங்களுக்கு தகுதியா இல்லையான்னு சொல்லி கொடுப்பேன். அது எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அது விஷயம் கொஞ்சம் பெண்டிங். ஆகிரத்து விஷயத்தில் என்ன கேட்டாலும் ஓகே அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுவதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஈதுடைய தொழுகை முடித்துவிட்டு நாம் செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றார், என்னுடைய அடியார்களே சந்தோஷமா போங்க, நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், நீங்கள் என்னை பொருந்திக் கொள்ளுங்கள். இதோட சந்தோஷம் நாங்கள் இருக்கு. ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த தினத்தில் அல்லாஹ்வும் சந்தோஷப்படுகின்றான், மலக்குமார் சந்தோஷப்படுகின்றார்கள், நாமும் சந்தோஷப்படுகின்றோம். அல்லாஹு தாலா இந்த சந்தோஷத்தை நிரந்தரமாக கேட்பானாக. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமிக்க ரமதான் மாதம் இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போயிடுச்சு. ரமதான் எப்போது வரும், எப்போது வரும், எப்போது வரும் என்று ரஜப மாதத்திலிருந்து எதிர்பார்த்தோம், ஷாபான் மாதத்தில் எதிர்பார்த்தோம். ரமதான் வந்துவிட்டது. ரமதானை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம்? அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், தங்களுக்கு முன்னால் ஓதி காண்பித்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வலி துக்மிலுல் இத்தத, நீங்கள் ரமதான் மாதத்தை பூர்த்தி செய்தால், எப்படி பூர்த்தி செய்யணும்? பகலில் நோன்பு வைத்து இரவில் தொழுது நீங்கள் பூர்த்தி செய்து விட்டால், வலி துக்கப்பிருல்லா அலா மாஹதாக்கும்,
இங்கே பக்கத்தில் பேசுறது.
நீங்கள் நோன்பு வைப்பதற்கும் தராவி தொழுவதற்கும் இன்னும் பிற நன்மைகளை செய்வதற்கும் நான் தான் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தேன். அதனால நான் நிறைய அமல் செய்துட்டேன், நிறைய நோன்பு வச்சுட்டேன், தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்லி பெருமை கொள்ளாதீர்கள். அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன், என்னுடைய அமல் பெரிதல்ல, அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான், நான் செய்தேன். அல்லாஹு அக்பர். வலி துகப்பிருல்லா அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான், எனவே அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை நீங்கள் புகழுங்கள், தக்பீர் சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? ரமலான் வந்தபோது எத்தனை பேர் எதிர்பார்த்தாங்க ரமலானை, ஆனால் அவர்கள் ரமலானை அடைய முடியவில்லை, ரமலானுடைய பரக்கத்தை பெற முடியவில்லை. ஒரு காரணம், அல்லாஹ் அவங்களை கூப்பிட்டுக்கிட்டான், ரூ கைப்பற்றப்பட்டு விட்டது. மலக்கல் மௌத்து வந்து கூப்பிட்டு போயிட்டார். மலக்கல் மௌத்துட்ட எங்க ரமலான் முடிச்சுட்டாங்க வரான்னு சொல்ல விட்டுருவாரா? ரமலானுக்காண்டி எதிர்பார்த்து வந்துடுச்சு, ரமலான் இபாதத் செய்து கூட்டு போங்க, விட்டாரா? விடல. அப்போ ஆசை இருந்தது, ஆனால் மவுத்து வந்து அவங்களை கூட்டிட்டு போயிடுச்சு. இன்னும் சிலர் ஆசைப்பட்டாங்க, ரம்ஜான் கிட்ட வர பார்த்து உடம்பு சரியில்லாம போச்சு. ரமதான் இமாசம் ஆசையாக இருந்தாங்க, ரமதான் வர பார்த்து உடம்பு சரியில்லாம போச்சு. ஒன்று படுத்து படுக்கையாக்கிட்டாங்க ஏதோ ஒரு காரணத்தினால, அல்லது டாக்டர் சொல்லிட்டார் உங்கள் உடம்புக்கு ஹெல்த்துக்கு நீங்கள் பகலில் பட்டினியாக இருக்கக்கூடாது, இருந்தால் உயிருக்கு ஆபத்து. அப்போ சரீரத்தை நான் சொல்கிறது, டாக்டர் சொன்னால் கேட்டுக்க வேண்டியது தான், உயிர் காப்பாற்ற ஃபர்ல். அப்போ அவர்கள் இந்த உலகத்தில் இருந்தார்கள், ஆசை இருந்தது, ஆனால் நோயின் காரணத்தினால் வைக்க முடியல. இன்னும் சிலர் கவனக்குறைவாக இருந்து விட்டார்கள். அப்போ அந்த மூணு கூட்டத்தை விட்டு தேர்ந்தெடுத்து அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தான் அல்லவா? நாமளா பெற முடியுமா இதை? அல்லாஹ் நினைத்திருந்தால் பாப்பா பாப்பான்னு கூட்டு போயிட்டு இருக்கலாம், அல்லாஹ் நினைத்திருந்தால் படுக்க போட்டிருக்கலாம், அல்லாஹ் நினைத்திருந்தால் கவனக்குறைவாக்கி விட்டிருக்கலாம். அதையெல்லாம் மீறி அதிலெல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் எனக்காக இபாதத் செய்யுங்கள் என்று ஹிதாயத்து கொடுத்தான் அல்லவா? எவ்வளோ பேர் ஹிதாயத்து! அதற்காக அதனால தான் நம்ம அல்லாஹு அக்பர் சொல்கிறோம். வலில்லாஹில் ஹம்த், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே ஷுக்ர் செய்கின்றோம். அல்லாஹு தாலா, யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ரமலான் மாதத்தை இபாதத் செய்வதற்காக கொடுத்து இப்போ தௌஃபீக் செய்ததற்கு உனக்கு உளமாற நன்றி செலுத்துகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இப்போ அடுத்து என்ன விஷயம் சொன்னால், நாம் எல்லாம் தீன்தாரிகள் தானே அல்லவா? தீன்தாரி தானே இல்லை, தீனுடையவர்கள். ஷரியத்து நான் சொல்றது, தீன் என்பதற்கு ரெண்டு பக்கம் இருக்கு. எப்படி ரூபா நோட்டு இருக்குல்ல, ரூபா நோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்கா இல்லையா? நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கா இல்லையா? ஒரு பக்கம் மட்டும் அச்சடிச்சிருக்கு, காந்தி போட்டோ இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா காலியாக இருக்குது. செல்லுபடி ஆகுமா? ஒரு பக்கம் காந்தி போட்டோ இருக்குது, மறுபக்கம் அச்சடிச்சிருக்கு, கொஞ்சம் குறை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா 500 500 போட்டிருக்கு. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா 510 போட்டிருக்கு. பாய் தாங்க பாய். அப்போ ரெண்டு பக்கமும் என்ன செய்யணுங்க? சரியாக இருக்கணும். அதான் செல்லுபடியாகும். ஒரு பக்கமும் கிளீனாக இருக்கணும், மறுபக்கமும் 100% சரியாக இருக்கணும். ஒன்று சரி சுத்தமாக இல்லைன்னாலும் ரிஜெக்டடு, குறை இருந்தாலும் ரிஜெக்டடு. அது மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த தீன் இதையும் ரெண்டு பக்கமாக ஆக்கியிருக்கின்றார். சில பேர் ஒரு பக்கத்தையே பார்ப்பாங்க, மறுபக்கத்தை விட்டுறது. ஒரு பக்கம் என்ன? இபாதத் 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 இபாதத். 5 வக்து தொழுகிறார், தஹஜ்ஜுத் தொழுகிறார், அவாபீன் தொழுகிறார், இஷ்ராக் தொழுகிறார், ரம்ஜான் நோன்பு வைக்கிறார், ஆஷுரா நோன்பு வைக்கிறார், அரஃபா நோன்பு வைக்கிறார், ஜக்காத்து கொடுக்கிறார், ஹஜ்ஜு மேல் ஹஜ்ஜி உம்ரா செய்கிறார். மறுபக்கத்தை விட்டுறார். மறுபக்கம் என்னங்க? மறுபக்கம் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹுகூகுல் இபாத், என்னுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இபாதத் என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இன்னொன்று என்னங்க? அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. இது அல்லாஹ் எங்க சொல்றான்? தங்களுக்கு முன்னால் ஆரம்பத்தில் ஓதிய ஒரு ஆயத்தில் எல்லாம் சொல்றான். அந்த ஆயத்தில் நான் சொல்றான், வஅபுதுல்லாஹ், மோமின்களே நீங்கள் எனக்கு இபாதத் செய்யுங்க, இபாதத் செய்யுங்க, தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க, இபாதத். இன்னொன்று, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் இஹ்சான் செய்யுங்கள். ஒரு பக்கம் இபாதத், எப்படி நோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ஒரு பக்கம் இபாதத், தீனுடைய ஒரு பக்கம் இபாதத், தீனுடைய இன்னொரு பக்கம் இஹ்சான். நாங்கள் இஹ்சான், இஹ்சான் என்பது விரிவான அர்த்தமுடையது. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் இந்த இஹ்சான் என்ற நம்ம ஷார்ட்டாக சொல்கிற தமிழில் சொல்கிற நன்னடத்தை, நாங்கள் நன்னடத்தை உருதுல ஹுஸ்னே சுலூக், ஹுஸ்னே சுலூக், நன்னடத்தை. யார் யார்கிட்ட இஹ்சான் செய்யணும் எல்லாம் பட்டியல் போடுறோம், விரிவான பட்டியல். ஒபில் வாலிதைன், பெற்றோர்கள்.
வபிதில் குர்பா உறவினர்கள், வல் யதாமா அனாதைகள், வல் மசாகீன் ஏழைகள், வல் ஜாரிசில் குர்பா வல் ஜாரில் ஜுனூப் அண்டை வீட்டார்கள், வல் ஜாரில் ஜுனூபி நண்பர்கள், வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி நண்பர்கள், வப்னி சபீல் விருந்தாளிகள், வமா மலக்கத் ஐமானுக்கும் பணியாளர்கள். இவ்வளோ லிஸ்ட் போடுறான். இவங்க எல்லாத்திலையும் நீங்கள் எஹ்சானாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாத்திலையும் எஹ்சான்ன்றது ஒரு தனித்தனியாக வரும். வபில் வாலிதைன் எஹ்சானா, பெற்றோரிடத்தில் எஹ்சான், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள். பெற்றோர் மாபாப்க்கு ஹித்மத் கரோ, மாபாப் ஹித்மத் கரோ. சில பேர் பார்த்தீங்கன்னா இபா சேவா சேவா சேவாரு, அத்தா அம்மா கவனிக்கிறதே இல்லை. பெற்றோர்களை ரெண்டு குரூப் இருக்கு. ஒரு குரூப் பெற்றோர்களுக்கு ஹித்மத் செய்வதிலேயே கால் கழிக்கிறாங்க, வெறும் பாக்கியம் உங்களுக்கு. ஒருத்தர் ஒரு குரூப் கேர் பண்ணுறதே இல்லை. பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்தவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். பணிவிடை செய்ய பாக்கியம் இல்லாதவர்கள் துரதிருஷ்டவாசிகள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பெற்றோர்களை பற்றி எங்கெல்லாம் சொல்கிறானோ அங்கெல்லாம் இபாதத்தோடு சேர்த்து தான் சொல்கிறான். என்னை வணங்குங்கள், பெற்றோர்களை கவனிங்க. என்னை வணங்குங்கள், பெற்றோரை கவனிங்க. குர்ஆனில் பாருங்க, பல இடத்துல என்னை இபாதத் செய்ய கூடாது, பெற்றோர்களை கவனியுங்கள். அந்த பெற்றோருடைய சிறப்புகளை பற்றி எல்லாம் நிறைய சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு துவா சொல்லி கொடுக்குறோம். ஒரு துவா. பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களுக்கு எப்படி துவா செய்யணும் தெரியுமா? ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. சொல்லுங்க, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் நான் குழந்தையாக இருந்த பொழுது, ஒண்ணுமே தெரியாமல் இருந்த பொழுது, நடக்க முடியாம, சாப்பிட முடியாம, மலஞ்சல் கலக்க முடியாம, என்ன செய்யணும் ஒண்ணுமே தெரியாது எனக்கு. அப்ப நான் குழந்தையா இருக்கின்ற பொழுது என் பெற்றோர்கள் என் மீது எவ்வளோ பாசம் காட்டினாங்க, எவ்வளோ பரிவு காட்டினாங்களே, அதை மாதிரி என் பெற்றோர்களுக்கு நீ கருணை காட்டியா அல்ல. எவ்வளோ பேர் இருந்துவா பாருங்க, கொஞ்சம் நினச்சி பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம குழந்தையா இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க பெற்றோர்கள்.
அது நம்ம டைரக்ட், அதாவது நம்ம நேரடியாக பார்க்குறது தான் இளைஞர்களுக்கு கொஞ்சம் இளைஞர் பாருங்கள், இளைஞர்கள் இப்போ தான் கல்யாணமானவங்க நினச்சிப்போம். கல்யாணமாகி குழந்தை பிறந்துச்சு உங்களுக்கு இளைஞர்கள். அந்த கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்கும் போது உங்கள் மனைவி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஹம்பளம் ஆகிட்டாக்கா அந்த மனைவி எவ்வளோ நீங்கள் தாங்குறீங்க. மாதம் மாதம் செக் பண்ணுறது டாக்டர் கூட்டு போகணும். குழந்தை எப்படி இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குது, எவ்வளோ கவலை. மனைவி எவ்வளோ எப்படி காப்பாற்றுறோம். அந்த குழந்தை பிறக்கும் போது அல்லாஹ் அக்பர், அதற்கான எவ்வளோ கஷ்டப்படுறோம். என்ன குழந்தை பிறக்கும் போது எப்படி பிறக்க போகுது, ஆப்ரேஷனா நார்மலா? அதை விட தாயாரை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றார். அந்த குழந்தை, ஒரு குழந்தையை தாய் எப்படி சுமக்கிறது தெரியுமா? குர்ஆன் சொல்ற, அல்லாஹ் சொல்றான், அக்பர் சொல்றான், ஹமலத்து உம்முஹு குர்ஹா வ வதாத்து குர்ஹா. தாய் குழந்தை சுமக்கின்ற பொழுதும் கஷ்டமாக சுமக்கிறார், சாதாரண கஷ்டம் இல்லை. அந்த கஷ்டத்தை யாருமே எடுத்துக்க முடியாது. அத்தா கூட எடுத்துக்க முடியுமா? அத்தா செலவு பண்ணுவார், கஷ்டப்படுவார், ஆஸ்பத்திரி கூட்டு போவார், படிக்க வைப்பார், செய்வார். இந்த கஷ்டத்தை தாயை தவிர யாரும் விடுவது. வதாத்து குர்ஹா, பிரசவத்தை படுகின்ற பொழுது, பிரசவமாகின்ற பொழுது அதை விட பெரிய கஷ்டம் எல்லாம் சொல்லுகின்றார். உயிர் போய் உயிர் வரும். அதுவும் ஆப்ரேஷன் பண்ணிட்டான் 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு கஷ்டம். அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தை பெற்றெடுத்து உடனே அப்படியே விட்டுறோமா? அந்த குழந்தை எப்படி பாராட்டுறோம், சீராட்டுறோம், அப்பப்போ டாக்டருக்கு காட்டுறோம். நைட்டில் தூங்குறது இல்லை, ஆஃபீஸுக்கு போனாலும் கடைக்கு போனாலும் ஹலோ குழந்தை எப்படி இருக்கு, உடனே வாங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வர்றார். அந்த குழந்தையை கை குழந்தை இருந்து 1 வருஷம் ஆகி, 2 வருஷம் ஆகி, 3 வருஷம் ஆகி அது ஸ்கூலில் சேர்க்குறோம். ஸ்கூலில் போய் லைனில் நிற்கிறோம். எந்த ஸ்கூல்? ஹை கிளாஸ் ஸ்கூல், அதுக்கு செலவு பண்ணுறோம். ஸ்கூல், அப்புறம் காலேஜ். அந்த பையன் அந்த பிள்ளையை ஒரு உருவாக்குற வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அல்லாஹ் சொல்லுகிற ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், நான் குழந்தையாக இருக்கின்ற பொழுது, நான் இயலாமல் இருக்கின்ற பொழுது என் மீது என்னுடைய பெற்றோர்கள் எவ்வளவு பாசம் காட்டினாங்களோ அதை மாதிரி என் பெற்றோர்களை பாசம் காட்டியா அல்லாஹ் கிருபை சேர துவா செய்யலாம் சொல்லிக் கொடுக்கின்றான். எனவே தான் ஒரு தந்தையை விட ஒரு தாய் கஷ்டப்படுகின்றார். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்தை நீங்கள் எங்கேயும் தேடி போகாதீர்கள். சொர்க்கம் எங்கே இருக்கின்றது? எங்கெங்க இருக்கு? கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? எங்க இருக்கு?
அம்மா கிட்டே சொல்லலை, அம்மாவுடைய இதயத்தில் சொல்லலை, எங்க இருக்கு? காலு கீழே. அப்போ யார் உயர்ந்தவங்க? சொர்க்கம் உயர்ந்தா தாய் உயர்ந்தவங்களா? அல்லாஹ், சொர்க்கத்தை விட தாய் உயர்ந்தவர்கள். தாயுடைய காலுக்கு கீழே எல்லாம் சொர்க்கத்தை வச்சுட்டான். அப்போ அந்த தாய் எந்த அளவுக்கு நாம் மதிக்கணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்ள வேண்டுமா? உங்கள் பெற்றோர்கள் பொருந்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு இபாதத் செய்தாலும் அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்ள மாட்டார். பெற்றோர்கள் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் ஓகே, அல்லாஹ் பொருந்தி கொண்டான். பெற்றோர்கள் பொருந்தி கொள்ளலை, நிறைய இபாதத் செய்கிறாரு, ஹஜ்ஜு செய்கிறார், இபாதத் செய்கிறார், உம்ரா செய்கிறார், அத்தா அம்மா கவனிக்கிறது இல்லை, அல்லாஹ் பொருந்தி கொள்வானா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பெற்றோர்கள் பொருந்தி கொள்ளவில்லை என்றால் அல்லாஹ் பொருந்தி கொள்ள மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், பெற்றோருடைய கண்ணியம் எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹ் வச்சிருக்கான். காபத்துல்லாவை விட உயர்ந்த அந்தஸ்து பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்க. காபத்துல்லாவோட பெரிய அந்தஸ்து எப்படி? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்கள் பெற்றோரை சந்தோஷமாக மஹப்பத்தாக நீங்கள் பார்த்தால், மஹப்பத்தை அத்தா மஹப்பத்தா பார்க்குறீங்க, அம்மா மஹப்பத்தா, எங்கள் அம்மா எங்கள் அத்தா எவ்வளோ பேர் மஹப்பத்தா வளர்த்தாங்க, எப்படி பாசமாக வளர்த்தாங்க, எவ்வளோ உருவாக்குனாங்க. அத்தா அம்மா, அம்மா போயிட்டு வரமா துவா செய்யுங்கம்மா, அத்தா போயிட்டு துவா செய்யுங்கத்தா என்று தன்னுடைய பெற்றோருடைய முகத்தை மஹப்பத்தாக சந்தோஷமாக பார்த்தால் ஹஜ்ஜே மக்பூல். என்ன நன்மைங்க? ஹஜ்ஜு செய்த நன்மை எந்த ஹஜ்ஜு? மக்பூல் ஹஜ், கேரண்டி. நீங்கள் பல லட்சங்கள் கொடுத்து ஹஜ்ஜு செய்தால் கேரண்டி கிடையாது. கபூல் செய்யலாம், செய்வான், ரிஜெக்ட் கூட ஆகலாம், பெண்டிங்கில் வைக்கலாம். ஆனால் கேரண்டி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்கள் பெற்றோருடைய திருமுகத்தை நீங்கள் மஹப்பத்தாக பார்த்தால் என்னங்க? ஹஜ்ஜே மக்பூல். அப்போ ஒரு சஹாபி கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், எங்கள் அம்மா அத்தா அம்மா முகத்தை நான் அடிக்கடி பார்க்குறேன், அடிக்கடி பார்த்தா அடிக்கடி ஹஜ்ஜு, 100 தடவை பார்த்தா 100 ஹஜ்ஜு, ஒரு நாள் ஒரு தடவை இல்லை, எத்தனை தடவை பார்த்து ஹஜ்ஜு. இதோட பெரிய அந்தஸ்து, அவ்வளோ தர்ஜா இருக்கு பெற்றோர்கள் சொல்றது. அதனால தான் அல்லாஹ் தாலா இபாதத்தோடு சேர்த்து சொல்லிக்கிட்டான். இபாதத் சொன்ன உடனேயே வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஐயா வபில் வாலிதி ஹிசானா வஅபுதுல்லா வபில் வாலிதி ஹிசானா. இபாதத்தோடு சேர்த்து அடுத்தபடியாக இபாதத் செய்துட்டு அடுத்தபடியாக உடனே பெற்றோர்கள் சொல்கிறான் அல்லாஹ் தாலா. அடுத்து வபிசில் குர்பா, உறவினர்களை நீங்கள் உறவினர்களுக்கு உதவி செய்யுங்கள். எல்லாத்துக்கும் இப்போ கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டாரு. எல்லாரும் கல்யாணத்துக்கு வராங்க. காமத்து வர மாமா காம்பா நை உன்னை பாத் கர்த்தே நை அவன் பேச இல்லைங்க. तो भाई காம்பா நை நை புலாய் நை புலாய் விரோதம். எல்லாத்துக்கும் கூப்பிட்டாரு, பக்கத்தில் சொந்தக்காரர் கூப்பிடல. எல்லாம் பொருந்தி கொள்வானா?
உறவினர்களுக்கும் கண்ணியம் கொடுக்கணும். நேரம் இல்லை, ஷார்ட் ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். உறவினர்கள். அப்புறம் அல்லாஹ் சொல்லுகின்றான், இதில் குர்பா. அடுத்து நாங்க வல் யதாமா, யதீம்கள், அனாதைகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. நமக்கெல்லாம் அத்தா அம்மா இருக்கிறாங்க. அந்த குழந்தை அத்தாட்ட, அத்தா எனக்கு அந்த இது வாங்கி கொடு, ஆ இந்தாப்பா வாங்கி கொடுக்குறாரு. எனக்கு பேனா, அந்த பேனா வேணும், அந்த ஷூ வேணும், அந்த ட்ரெஸ் வேணும், வாங்கி கொடுக்குறாரு. ஒரு ஓரத்தில் ஒரு பையன் நிற்கிறான், அத்தா இல்லை. அந்த பையன் என்ன நினைக்கிறான், எங்கள் அத்தா இருந்தாலும் எனக்கு இப்படி வாங்கி கொடுப்பாரு. மனசு சொல்கிற இல்லையா? கொஞ்சம் கற்பனை செய்து பாரு, எங்கள் அத்தா இருந்தாலும் வாங்கி கொடுப்பாரு. இப்போ எத்தீமாக தாய் தந்தை இல்லாத காரணத்தை, தாயோ தந்தை இல்லாத காரணத்தினால் அந்த எத்தீமான அந்த பிள்ளைகளுடைய, அனாதையான பிள்ளைகளுடைய உள்ளத்தில் எவ்வளோ ஏற்படும். அந்த பிள்ளையை நாம் ஆதரிக்கின்ற பொழுது அல்லாஹ் அவ்வளோ சந்தோஷப்படுறா தெரியுங்களா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே ரசூல்லா பற்றி சொல்கிறான். ரசூல்லா பற்றி வல்லுஹா சூறால, அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நபியே நீங்கள் யதீமாக இருந்தீர்கள். ரசூல்லா யதீமாக தான் இருந்தாங்க. ரசூல்லா யதீம். தாயின் வயிற்றில் இருக்கின்ற பொழுது அத்தா மௌத்து, அத்தா முகத்தையே பார்க்கல. பிறந்து 6 வருஷம், 6 வயசு அம்மா மௌத்து. அத்தா போயிட்டாங்க, அம்மா போயிட்டாங்க. எப்படி இருக்கும் யத்தீம். 9 வயசு தாதா மௌத்து. அவருடைய சிறிய தந்தையாருங்க அபூ தாலிப், அவங்க தான் வளர்த்துறாங்க. அப்போ யத்தீமுடைய அந்த மன கஷ்டத்தை அதிகமாக உணர்ந்தவர் யாருங்க? ரசூல்லா. அனுபவிச்சிருக்காங்க ரசூல்லா. ஒரு யத்தீமாக இருந்தால் எவ்வளவு கஷ்டப்படுவார், எவ்வளவு மனசுல இது ரசூல்லா அவனுக்கு தெரியும். எனவே தான் ரசூல்லா சொன்னாங்க, யார் ஒருவர் ஒரு யத்தீமை, ஒரு அனாதையை ஆதரிக்கின்றாரோ, அதானைக்கு வாழ்வு கொடுக்கின்றாரோ, அவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் சொன்னாங்க ரசூல்லா. எப்படி சொன்னாங்க? இப்படி சொன்னாங்க, 2 விரல், இந்த 2 விரல் எப்படி இணைந்திருக்கிறதோ அது மாதிரி அனாதைகளை ஆதரிப்பவர்களை அல்லாஹ் என்னோடு சொர்க்கத்தில் இப்படி சேர்ந்திருப்பான். அவ்வளோ நெருக்கமான ரசூல்லா உணர்ப்பாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம். காரணம், எத்தீம் அந்த அளவுக்கு மனசு வாதனைப்படும். அந்த எத்தீமுக்கு ஆதரவு கொடுத்தால் ரசூல்லா அல்லாஹ் எவ்வளோ சந்தோஷப்படுகின்றார்.
அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், வல் மசாகீன், ஏழைகளை ஆதரியுங்கள், மிஸ்கீன் ஆதரியுங்கள். மிஸ்கீன் ரெண்டு வகை இருக்காங்க. ஒரு மிஸ்கீன் பார்த்தீங்கன்னா பின்னால் விடவே மாட்டான், பாவா பாவா பாவா, பஸ் ஏற போகிறார், பாவா பாவா பின்னால் வரோம், அதுக்குள்ள பஸ்ஸு போயிடும். அவனை பார்த்தா திரும்பி பார்த்தா பஸ்ஸு போயிடும். வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம், பாபான்னு ஓடியாரோம். இவர்கள் யாருங்க? யாசக யாசகி மிஸ்கின் தான், விடமாட்டாங்க, வற்புறுத்தி கேட்பார்கள். இன்னொரு மிஸ்கின் இருக்கிறார்கள், கேட்கவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட தன்மானம், தன்மானம் உடையவர்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா யஹஸபுஹுமுல் ஜாஹில் அக்னியா. ஜாஹில்கள் அவர்களை பணக்காரன் நினைச்சிருவாங்க, தன்மானம் கேட்க மாட்டாங்க, அவர் பணக்கார போல நினைச்சிருவாங்க. ஆனால் அவர்கள் தன்மானம் உடையவர்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் தேடி சென்று நீங்கள் உதவி செய்யுங்க அல்லாஹ் சொல்லுகின்றான். நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், பணக்காரரை பார்த்து வசதி பார்த்து, ஏன்பா நான் ரொம்ப ஏழையாக இருந்தேனே, பசியாக இருந்தேனே, என்னை கவனிக்கூடாதா? அல்லாஹ் நீ பசியாக இருந்த, ஆமாப்பா என்ன ஏழை, தன்மான உடையவன், பசியோடு இருந்தான், நீ தேடி சென்று அங்கே அவனுக்கு உணவளித்திருந்தால், பசியை தீர்த்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய், அங்கே என்னை பார்த்திருப்பாய். அப்போ பல ஏழைகள் தன்மானம் சொல்ல கேட்க மாட்டாங்க. அறிந்து அவர்களை பார்த்து உதவி செஞ்சால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவார். அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்றான் சொர்க்கவாசிகளை பற்றி, யுத்இமூன தஆம் அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. சொர்க்கவாசிகளுடைய பண்பு எப்படி தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெறுவதற்காக ஏழைகளுக்கு, யதீம்களுக்கு, கைதிகளுக்கு அவர்கள் உணவளிப்பார்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ இதையெல்லாம் நாம் பார்க்கணும். வெறும் இபாதத்து மட்டுமே இருந்தால் போதாது. நாங்கள் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், உறவினர்களை அவர்கள் உதவி செய்ய வேண்டும், அனாதைகளை ஆதரிக்க வேண்டும், ஏழைகளை தேவைகளை அறிந்து உதவி செய்ய வேண்டும். அண்டை வீட்டார்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, ரசூல் ஆடுறது கேட்குறாங்க, சொல்கிற யார் ரசூல் அல்லா, ஒரு பெண்மணி இருக்காங்க, நிறைய இபாதத் செய்கிறாங்க, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க எப்போ தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, இபாதத் செய்கிறாங்க, தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. சொன்னாங்க அவள் நரகவாசின்னு சொன்னாங்க ரசூல். இன்னொரு பெண்மணி சொன்னாங்க, ஏதோ கொஞ்ச நேரம் இபாதத் செய்கிறாங்க, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அரவணை போல் இருக்கிறாங்க, அவள் சொர்க்கவாசின்னு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அண்டை வீட்டாரும் ஆதரிக்கணும், நண்பர்கள், உறவினர்கள், அதே மாதிரி பணியாளர்கள் எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, எல்லாருடைய அரவணைச்சு போகணும். இதை தான் அல்லாஹ் விரும்புகின்றான். அப்போது எப்படி தீனுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறதோ அது மாதிரி இது எப்படி ரூபாய்க்கு ரெண்டு பக்கம் இருக்கின்றதோ தீனுக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் என்னங்க இபாதத், இன்னொரு பக்கம் இஹ்சான். சொல்லுங்க இஹ்சான்.
ரெண்டு பேரணும். அப்போ தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், இபாத் ஏற்றுக்கொள்வான், இஹ்சான் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தீனை முறைப்படி விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இபாதத்தையும் முறையாக செய்ய வேண்டும், இஹ்சானை முறையாக செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் இபாதத்தையும் இஹ்சானையும் அறிந்து புரிந்து அதன்படி அமல் செய்து அல்லாஹ் அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ரமதான் ஷரீஃபினுடைய அனைத்து இபாதத் அல்லாஹ் கபூல் செய்து புரிவானாக. தொடர்ந்து தொழுகையை நாம் பேணக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக.